பெலிஸ்தியனாகிய கோலியாத் வந்து நிற்கும் போது இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அந்த கோலியாத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. பா, அந்த நிக்கிறான் பாரு, நிக்கிறான் பாரு, நான் பாரு, அவன் ஈட்டியை பாரு, ஹெல்மெட்டை பாரு, அவன் மார்க்கவசத்தை பாரு, அவன் பெல்ட்டை பாரு, அவன் ஷூவை பாரு. ஒருத்தன் கூட ஆண்டவரை பாருன்னு சொல்லல. ஆனா ஒருத்தர் வரார், ஆண்டவர் புகழையே பாடிட்டு இருக்கிறவர். அவர் சொல்றார், இங்க பாரு. ஆமே. அவன் பார்வையை பார்த்தீங்களா? ஒரு விஷயம், எனக்கு சிங்கம் வந்தது, கரடி வந்தது, கர்த்தர் தப்பு வைத்தார். அவருக்கு இவன் அவைகளில் ஒன்றை போல. அந்த அவைகள் யாது? அவைகள்னா எது? சிங்கம், கரடி. தாவீதை பொறுத்த வரைக்கும் சிங்கமும் தோத்துட்டு கரடியும் தோத்துட்டு. அவருக்கு இவன் தோற்கிறவர்களில் ஒருவன். ஆமென். என் ஆண்டவர் ஜெயிக்கிறவர்களில் ஒருவர் அல்ல, அவர் ஒருவரே ஜெயிக்கிறவர். ஆமென். ஹல்லேலூயா. சிங்கத்தின் கைக்கு என்னை தப்புவித்து விட்டு கோலியாத்தின் கைக்கு தப்புவிக்க முடியலன்னா என் ஆண்டவருடைய வல்லமை அங்க குறைஞ்சிட்டு இல்ல. அப்ப இந்த இடத்துல கோலியாத் சவுல் என்ன சொல்றான்? இங்க பாருப்பா, நீயோ இளைஞன். பெரிய வெளிப்பாடு. அவன் சிறுவயது முதல். இப்ப தெரியுதா சவுலை உன்னை விட்டு ஏன் ஆவியை தூக்குனாருன்னு? தூக்கலைன்னா துக்கப்படுத்துவேன். இவன் துக்கப்படுத்துவான்னு தெரிஞ்சு தூக்கிட்டாரு. எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. அவன் சிறுவயது முதலே யுத்த வீரன். ஆமென். பெலிஸ்தியன் அவன் வாய்க்கு அவன் வாய் தொண்டை தண்ணி வெட்ட கத்துறான். காலையில வந்து நின்று கத்துறான், மாலையில வந்து கத்துறான். யாராவது இந்த மேட்டர் மட்டும் தெரிஞ்சிருந்தா, கோலியாத்தை நீ சும்மா இரு, சவுலே உன்னை பத்தி சூப்பரா பேசிட்டு இருக்கிறான். ஆமென். இவ்வளவும் சொல்லிட்டு அவனுடைய பட்டயத்தை எடுத்து கொடுக்கிறான். தாவீது சொன்னான். என்னதுன்னு அர்த்தம்? ஆண்டவரை பார்த்தீங்களா? சத்ருவின் வல்லமையை பாடுகிறவனுடைய பட்டயத்தை விட வர யூஸ் பண்ண ஆண்டவர். இதுல என்ன உனக்கு ஒரு என்ன நீ வேணா கோலியாத்துக்கு பட்டயத்தை கூட எடுத்துக்கோ, சவுல் பட்டயத்தை எடுக்காத. கோலியாத்து பட்டயத்தை கூட எடுத்துக்கோ. ஏன்னா அவனுக்கு அவன் தேவர்கள் மேல நம்பிக்கை இருக்கு. அவன் காலையும் மாலை வந்து நின்று அவனுடைய தேவர்கள் பேரை சொல்றான். பெலிஸ்தியரின் தேவர்கள் ஐந்து எண்ணாகமத்தில் இருக்கிறது. ஐந்து பெலிஸ்தியர் அதிபதிகள், அதான் பெலிஸ்தியரின் தேவர்கள். அந்த பேரை சொல். அதனாலதான் தாவீது எத்தனை கல் எடுப்பார் தெரியுமா?
ஆமென். அதன் அர்த்தம் என்ன? ஆமென். அவருக்கு முன்பாக தேவர்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு கல்லை போட்டா கதை முடிஞ்சது. ஆமென். அவன் வந்து அந்த கோலியாத் வந்து காலையும் மாலையும் தவறாமல் அவன் தேவத்துடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறான். ஆமென். இதெல்லாம் பார்த்து படிக்கணும். அவன் தெய்வத்தினுடைய நாமத்தை காலையிலும் சொல்றான், மாலையிலும் சொல்றான். நம்ம சொல்லணும்னா யாராவது ஃப்ரெண்ட்ல வந்து பிரேக் பண்ணணும், ஐயோ இயேசுவே, இல்லைன்னா ஒரு கெட்ட சப்படம் பார்க்கணும், ஏசப்பா. நம்ம இப்படிதான். அவன் காலையில் அவன் வேற ஒண்ணுமே செய்யல, காலையில வந்து இருக்கிறான், மாலையில வந்து நிக்கிறான், தன் தேவர்களுடைய நாமங்களை சொல்லிட்டே இருக்கிறான். அவன் மந்திரத்தை அவன் ஓதுறான். அவனை பார்த்து படிங்க. ஆண்டவர் சொல்றான், நீ அவன் பட்டயத்தை கூட எடுத்துக்கோ. தாவீதே, அவன் பட்டயத்தை கூட எடுத்துக்கோ. நான் ஒருத்தர் இருக்கிறான் பாரு, யாரு? தொற்றாத, எனக்கு பிடிக்கல, எடுக்காத. ஆமே. அவன் தன் தேவன் மேல, அவன் தன் சரீரத்தை நம்பல. பாத்தீங்களா? யாரு? கோலியாத்து. பாத்தீங்களா? அவன் எவ்வளவு பெரிய, ஒன்பது ஏற ஒன்பது பத்து அடி அப்படி வந்து நிக்கிறான். அவன் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போது நான் இப்படி நடக்கிற மாதிரி அவன் அடுத்த கால் எடுத்து வச்சா கீழே விழுந்து கிடப்பான். ஒவ்வொரு அடி அப்படி நிக்கிறான். ஆனா அவன் வந்து நின்று தன் தேவர்களுடைய நாமங்களை சொல்றான். நமக்கு கொஞ்சம் நிக்க பலன் வந்ததும் என்னன்னு தெரியல, கொஞ்சம் அவன் ஆமென். ஆனால் தாவீது பார்க்கிறார், அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் ஃப்ரெண்ட்ல ஒருத்தனை நடத்தி விடுறான். அவன் எதை பிடிச்சிட்டு வரான் தெரியுமா? கோலியாத்துடைய கேடயத்தை, பரிசயத்தை பிடிச்சிட்டு வரான். ஆண்டவர் வீக்னஸை காட்டி கொடுக்கிறார். இதுதான்ப்பா எப்படி அவமாக்குறார் பாரு தாவீதே. அவன்கிட்ட பட்டயம் இருக்கு, அவன்கிட்ட கேடயம் இல்லை. உன்கிட்ட பட்டயம் இல்லை, உன்கிட்ட கேடயம் இருக்கு. யார் கேடயம்? நான் தான் உனக்கு கேடயம். ஆமே. நீ போ. தாவீது ஓடுறா. ஏன்னா தாவீதுக்கு தெரியும், அவன் என்ன பண்ணாலும் தன் மேல படாது. இவனுக்கு எல்லா இடத்துலயும் கவரா இருக்கு, ஒரு இடத்துல மட்டும் கவர் இல்லை. எங்க கவர் வச்சிருந்தா கொடுத்துருப்பாங்க. ஒரு இடத்துல மட்டும் நெத்தியில கரெக்டா குறி பார்க்கிறான். இப்ப கல்லு வரும்போது தடுக்கிறதுக்கு அவன்கிட்ட என்ன இல்லை? ஏன்னா ஒரு கையில என்ன இருக்கு? ஆ, ஃபுல்லா கையில பட்டயத்தை எடுத்தீங்கன்னா உங்க லைஃப்ல கேடயம் மிஸ் ஆயிரும். ஒன்னரை ஆமீன்.
ஆமென். என்ன சிஸ்டர் ஆச்சு, மூஞ்சில வீங்கி இருக்கு? என் வாய்க்குள்ள ஒரு பட்டயம் வச்சிருக்கிறேன், சும்மா பேசினேன். என் ஹஸ்பண்ட் என்னன்னு தெரியல, இப்படிதான் கை வச்சாரு. ஃபுல்லா அந்த பட்டயத்தை எடுத்து வீக்கத்தோடு வருகிறவர்களுக்கு ஓவரா பேசி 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 கையில இப்ப என்ன எல்லாரும் பேசி பேசி எதை விட்டுட்டாங்க தெரியுமா? சிலர் சிலருக்கு டவுட், சிலர் பேசுறத டவுட்டா இருக்கும், வாய்க்குள்ள ஒரு ஏழு நாக்கு இருக்கோ அப்படின்னு வர டவுட் இருக்கும். ஃபுல்லா பட்டயம். சிலர் பாருங்க, சிலர் சொல்லுவாங்க இவருக்கு உடம்பு ஃபுல்லா நாக்கு. அப்படி கிருபை பெற்றவங்களா இருக்கிறாங்க. எல்லாம் நம்ம கூட்டத்துல தான் இருக்காங்க. அதனால என்ன ஆச்சுன்னா ஃபுல்லா என்ன சிஸ்டர் ஆச்சு என்னன்னு தெரியல, இப்படி பிடிச்சி திருக்குனாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேடயம் இல்லை, கேடயம் இல்லை. கோலியாத்தா உங்களை காட்டிக்காதீங்க சொல்றான். ஆமென். அவர் நாமத்துல வர, அவருடைய நாமம் சொல்லவா, அது உயர்ந்த அடைக்கலம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான்.